Hi friends, இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா sweet தான் பார்க்க போகிறோம். ஸ்வீட்டான சாஃப்டான ravaa laddu தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்கன்னா ஜிஆர்பி நெய் தான் யூஸ் பண்ணுறேன். இது ஸ்பெசிஃபிக் ரீசன் எதுவும் இல்லை. நெய்னாவே எனக்கு ஜிஆர்பி நெய் தான் பிடிக்கும். அதனால் இதுதான் நான் வாங்கியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 50 ml தான் நான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். இப்போ நம்ம இதை யூஸ் பண்ணி என்ன பண்ண போகிறோன்னா, இதை வந்து கடாயில் ஊற்றிட்டு நம்ம வந்து நட்ஸ் எல்லாம் வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். முந்திரி பருப்பு திராட்சையை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம நெய்யில் வறுக்க போகிறோம். பாதாம் இருந்தால் கூட உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லா நெய்யும் ஊற்றலை, கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நட்ஸை வந்துட்டு நான் இதோட சேர்த்துக்க போகிறேன். நல்லா வதக்குங்க, கலர் சேஞ்ச் ஆகட்டும். திராட்சைலாம் நல்லா முட்டு முட்டாக சூப்பராக வரட்டும். அதுக்கப்புறம் தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுட்டு இதே கடாயில் இதே இருக்கிற நெய்லேயே நம்ம வந்துட்டு தேங்காயை நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். தேங்காய் ஏன் வறுக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து எண்ணெய் பசை தண்ணியெல்லாம் இருக்குங்கள, அதனால் வந்துட்டு அதை வந்து நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் கெடவும் கெடாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் நெய்யில் வறுத்தோம்னா. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மொட்டு மொட்டாக ரெடி ஆகிடுச்சின்னு. இதே மாதிரி கொஞ்சம் முந்திரி பருப்பு நிறம் மாறட்டும். நான் பாருங்கள் தனியாக பிரித்து எடுத்து வச்சிட்டேன். இந்த கடாயில் நெய் அப்படியே தான் இருக்குது. இதில் நம்ம தேங்காவை வறுத்துக்கலாம். தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு மூடியாக உடைச்சோம்னா ஒரு சைடு பெருசாகவும் ஒரு சைடு சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா. அந்த சின்ன சைஸில் இருக்கிறத வந்துட்டு நான் கட் பண்ணி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக எனக்கு ஒரு கப் வந்திருக்கு. தேங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. அதிலிருந்து ஒரு நல்ல ஸ்மெல்லு வரும், சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இப்போ தனியாக வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பாருங்கள், தேங்காவை தனியாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ இதே பாத்திரத்தில் மீதி இருக்க நெய் சேர்த்து ரவையை வறுக்க போகிறோம். ரவை வந்து இந்த டம்ளரில், டீ குடிக்கிற டம்ளரு, இதில் வந்து நான் கரெக்டாக 2.5 டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். நெய் சூடாயிருச்சு. இப்போ இதில் ரவையை சேர்த்துக்கலாம். கரெக்டாக 2.5 டம்ளர் எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுக்க வைக்கணும். கலர் மாறக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். ரவை இந்த அளவுக்கு நெய்யோட ஒன்றா கலந்து நல்லா வறுபடணும். இந்த டைமில் நம்ம எல்லா பொருளும் இதோட சேர்த்துக்க வேண்டியதுதான். தேங்காய் சேர்த்துக்கலாம்.
எல்லா நட்ஸும் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்துக்கூடையும் கலந்துக்கிற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்க்கரை வேணுங்கிற அளவு நம்ம சேர்த்துக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு நான் ரவை எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, அந்த டம்ளர்லேயே 2 டம்ளர் சர்க்கரை வந்து சேர்க்க போகிறேன். சின்ன குட்டியாக இருக்குமில்ல அந்த மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சர்க்கரையும் 3 ஏலக்காவும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். சர்க்கரையை ஏன் பவுட்ரு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அப்போ அது இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக சர்க்கரை பார்த்தீங்கன்னா இதில் அரைச்சி வச்சுருக்கிறது எல்லாமே சேர்த்துட்டேன். இது கலந்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி கலந்துக்கிட்டோம்னா பிசைகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பால் ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்த உடனேவே ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இது மிதமான சூடு இருந்தால் போதும். இதில் இருக்கிற பால் அரை லிட்டர் பால் இருக்குது. அரை லிட்டர் பாலும் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக தான் ஊற்ற போகிறோம். அந்த பதம் நல்லா கட்டி கையில் உருண்டை பிடிச்சோம்னா வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஊற்றுனோம்னா போதும். நான் இப்போ காட்டுறேன். கலந்து விடுங்க. கையிலே கூட கலந்து விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நம்ம ரவை எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் உருண்டை பிடிக்கிறேன். உருண்டை பிடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ravaa laddu ரெடி. சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி ravaa laddu ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்துட்டு ஃபஸ்ட் நாள் செஞ்சுட்டு ரெண்டாவது நாள் சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்துட்டு ஏதாவது ஃபங்க்ஷன்னா ஃபஸ்ட் நாளே நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அந்த சர்க்கரை பாகோட அந்த பாலோட தேங்காவோட நல்லா ஊறி டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். நான் செஞ்ச மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.